ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் வாசிங்க.
கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ணி பொய் பேசி எங்கள் தேவனை விட்டு பின்வாங்கினோம்.
ம் பொய் பேசி, பொய் என்று நீங்க சொல்லும் போது அது இருதயத்திலிருந்து வருது. அது என்ன செய்ய தெரியுமா? உங்களை ஆண்டவர்கிட்ட இருந்து அப்படியே விலகி போக செய்து. ம்
கொடுமையாகவும் கலகமாகவும் பேசினோம்.
ம் ம்
கள்ள வார்த்தைகளை கற்பந்தரித்து இருதயத்திலிருந்து பிறப்பிக்க பண்ணினோம்.
ம் அதாவது பொய் தானேன்னு நீங்க விடாதீங்க. இந்த வசனத்தை திருப்பி திருப்பி படிச்சா உங்களுக்கு புரியும். கடைசியில இருக்கிறத முதல்ல போடுங்க. அப்ப என்ன, பொய் எங்கிருந்து வருது? இருதயத்திலிருந்து வருது. இருதயத்திலிருந்து முதல்ல பொய் வருது. இருதயத்திலிருந்து வரக்கூடிய பொய் முதல்ல எப்படி இருக்கு? வெள்ளை பொய், ஒயிட் லைன் போகும். சின்ன சின்ன காரியத்தை சொல்றோம், கொஞ்சம் பெருசாவே கொஞ்சம் பெருசு எல்லா காரியத்தையும் பொய் சொல்றோம். அதுக்கப்புறம் அந்த வார்த்தை எப்படி மாறுதுன்னு பாருங்க. கலகத்தை தூண்டக்கூடியதான பொய்யா மாறுது. பிரச்சனை பெருசாக்கக்கூடியதான ஒரு பொய்யான காரியம் உங்க இருதயத்திலிருந்து உதிக்க ஆரம்பிக்குது. கொடுமையான காரியங்களை பிறர் செய்யத்தக்கவாறு இல்லை நீங்க செய்யத்தக்கவாறு பொய்யான காரியம் இருதயத்திலிருந்து உதிக்குது. அந்த வசனம் மறுபடியும் வாசிங்க, அப்படின்னு உங்களுக்கு புரியும். எனி புரியும், வாசிங்க.
கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ணி பொய் பேசி எங்கள் தேவனை விட்டு பின் வாங்கினோம்.
ம் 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 பாருங்க, அந்த பொய் என்ன செய்யுது?
கொடுமையாகவும் கலகமாகவும் பேசினோம்.
இருதயத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி டெவலப் ஆகி டெவலப் ஆகி அது எப்படி வருது? நீங்க உங்க ரூபத்தையே மாற்றிரும். பொய் சொல்லி நல்ல அமைதியா இருக்கிற குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிறீங்க. பொய் சொல்லி நல்ல அமைதியா இருக்க புருஷ மனைவிக்குள்ள உறவுகளை நாசமாக்குறீங்க. பொய் சொல்லி கலகத்தையே உருவாக்குறீங்க. கொடுமர கொடூரமான காரியத்தை செய்றீங்க. ம்
கள்ள வார்த்தைகளை கற்பந்தரித்து இருதயத்திலிருந்து பிறக்க பண்ணினோம்.
ம் பாருங்க, எல்லாத்தையும் உள்ள இருந்து உருவாக்கும். சரி, இது ஒரு ரட்சிக்கப்பட்டவங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? எபேசியர்கள் நிருபம் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஒன்னு முப்பதும் வசனங்களை வாசிங்க.
சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர் துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது.
ம் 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 தூஷணமும் தூஷிக்கிறது ம் எல்லாம் மாற கடவுது. முப்பது வசனம்.
ஒருவர் அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள்.
ம் பாருங்க, அப்ப எத்தனை விசுவாசிகள் பரிசுத்த ஆவி இல்லாம இருக்கிறீங்கன்னு நீங்களே யோசி. நீங்க ஒரு அந்நிய பாஷை பேசலாம், அது சாத்தான் பேசுவான். நான் சொல்றதை புரிஞ்சுக்கிடுங்க, அது சாத்தான் பேசும். சிலருக்கெல்லாம் என்ன சொன்னாலும் மரம் மண்டையில ஏறல. பாவத்தை வச்சுட்டு நீங்க அந்நிய பாஷை பேசுறீங்களா, அதை விட்டு தள்ளுங்க, வேண்டாம்னு சொல்லி விட்டு தள்ளுங்க. இது என்ன பயங்கர தெம்பு. ஏன் வேலை எச்சரிக்கக்கூடியது ஜெபம் பண்ணுவேன். ஆனா மனப்பூர்வமா நீங்க செய்யும்போது என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. வேதத்துக்கு மாறா ஒரு வாழ்க்கையை நீங்க நடத்திட்டு எல்லாம் மூடி மறைச்சிட்டு கடைசி என்னட்ட வந்தா ஆண்டவரே மன்னிப்பும் தரமாட்டாரு, ஆண்டவரே உங்களுக்கு விடுதலையும் தரமாட்டாரு. முடிவு நரகம். இங்க எப்படி பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துறீங்கன்னு அர்த்தம் என்ன? அவரு உங்களுக்குள்ள இருக்கல, இல்ல அவரு போயிட்டார். பரிசுத்த ஆவியானவர் என்ன? அவரு உங்களை விட்டு போயிட்டார்.
அப்ப நீங்க பாவத்தையும் வச்சுட்டு பொய்யையும் வச்சுட்டு அடுத்தவங்களுக்கு வாழ்க்கையை நாசப்படுத்திக்கிட்டு நீங்க ஜெபம் பண்ணும் போது அந்நிய பாஷை இருக்குதா? நான் சொல்லுவேன் அது சாத்தானுக்கு பாஷை. திரும்பவும் சொல்லு, ஏன்னா வேதத்துல இருக்கு. எப்படி ஒரு ஒரு கிணறு நன்னீரும் தர முடியாது, உப்பு நீரும் தர முடியாது, ஏதாவது ஒண்ணுதான் தெரியும். அப்ப ஆண்டவரே சொல்லிட்டாரு, அங்க வே யாக்கோபு நிருபத்துல இருக்கு. எப்படி நீங்க நாவினால ஸ்தோத்திரம் சொல்லிட்டு அப்புறம் வேற தப்புகளை பண்ணும்போது அது எப்படின்னு கேட்கிறேன். பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமா சொல்றது மன்னிக்கப்படாது, இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனா ஆவியினுடைய கனிகள் இருக்கு. மரம்னு சொல்றோம், கனி இல்லைன்னு வருது. இப்ப மரம்னு சொல்லும் போதே கனி வரணுமே. இங்க உங்களுடைய வாழ்க்கையில கனி இருக்குதா? இருக்கு. என்ன கனி? கெட்ட கனி. பொய்ங்கிறதான கெட்ட கனி, பொய்ங்கிறதான சாத்தானுடைய கனி, பொய்ங்கிற பொய் சாட்சிங்கிறதான சாத்தானுடைய கனி தான் இருக்கு. அப்ப நீங்க தெரியணும், என் வாழ்க்கை சரியில்லை, என் ஜெபம் சரியில்லை, என் அனுபவம் சரியில்லை, என் பாச சரியில்லை, அது பரிசுத்த ஆவியானவர் உடையது அல்ல.